ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
உள்ள கருணாநிதியை இந்து மதத்தை பற்றி பேசும்போது இந்துக்கள் என்றால் ஒரு திருடன் என்று சொன்னவர் தான் கருணாநிதி. ராமரை பற்றி சொல்லும் போதும் ராமர் என்ன பெரிய இன்ஜினியரா, இலங்கைக்கு பாலம் போட்டிருக்காரு, அந்த காலத்துல பாலம் போட்டிருக்காருன்னு எதை எடுத்தாலும் இந்துக்களை பற்றி கேவலமாக பேசியவர் தான் அது கருணாநிதி. அவருக்கு பிறந்திருக்காதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இன்னைக்கு சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி தான் தமிழக வருடப்பிறப்பு. தமிழக வருடப்பிறப்பு சித்திரை ஒன்னாம் தேதி தான் தமிழக வருடப்பிறப்பு. இவர் தமிழக வர தமிழக மக்களுக்கு இந்த வருடப்பிறப்பில் வாழ்த்து சொன்னாரா? சொல்லவில்லை. தமிழக மக்களை வஞ்சித்துக் கொண்டே ஆட்சி செய்வர் செய்பவர் தான் அவர். இன்னைக்கு அவர் திராவிட மாடல் என்கிறார். திராவிட மாடல்னா என்ன? நீ வந்து தெலுங்கனா இருக்கலாம், முதலமைச்சர் தெலுங்கனா இருக்கலாம், யாராவது தெலுங்கனா இருக்கலாம். அதுக்காக அதுக்காக தமிழ்நாட்டு மக்கள் திராவிடர்கள் அல்ல. திராவிட தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்கள் தான். அந்த தமிழர்களை இழிவுபடுத்தும் விதமாகத்தான் இன்றைக்கு திமுக அரசு, திமுக ஆட்சியில் இருக்கின்ற அமைச்சர்கள் முதற்கொண்டு எல்லோருமே பேசிக் கொண்டே இருக்கின்றார்கள். இதை கண்டித்து தூத்துக்குடியில் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக பொன்முடி உடனடியாக அவரே பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலின் அவரை பதவியிலிருந்து, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். இல்லை என்றால் நான் பொன்முடி பேசியதை ஆதரிக்கிறேன் என்று முத்துவேல் கருணாநிதி என்கிற முதலமைச்சர் செய்ய வேண்டும். நீ ஆதரிக்கியா? முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பொன்முடி பேசியதை ஆதரிக்கிறீர்களா? ஆதரித்தால் அவரை அமைச்சராக வைத்துக் கொள்ளுங்கள். ஆதரிக்காவிட்டால் உடனே உடனடியாக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க நீக்க வேண்டும். இதுதான் தமிழகம் மக்களின் ஒட்டுமொத்த கருத்தாகும். ஒன்று, பொன்முடி இந்துக்களை பற்றி பேசியதையும் தாய்மார்களை பற்றி பேசியதையும் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து எடுக்க வேண்டும். இல்லை என்றால் பொன்முடி பேசியது சரி என்று முதல்வர் சொல்ல வேண்டும். இந்த ரெண்டு தான். நீ எதை சொல்ல போகிறாய்? நீ அமைச்சராக அவரை வைத்து வைத்துக் கொண்டால் ஒட்டுமொத்த தமிழகமும் உன்னை எதிர்க்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. ஆக நீ நீக்காவிட்டால் ஸ்டாலினே நீ ராஜினாமா செய் என்பதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையாகும்.